Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாய்பாபாவின் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆக வேண்டும். இதை நீ கேட்கும் நாளில் நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் என் செல்லமே. இதோ உனக்கு எல்லா நேரமும் நல்ல நேரமாக மாற்றித்தர உன் சாயப்பா உனக்கு அருள் பாலிக்கிறேன். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என் செல்லமே. ஒவ்வொரு மனிதனோட இதயம் கூட வார்த்தைகளாகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிடைக்காததை நினைத்து ஏங்காதே. நிச்சயம் கிடைக்கும், கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. இழந்து நிற்பது கூட முட்டாள்தனம் அல்ல என் செல்லமே. இழந்ததையே எண்ணி எண்ணி இருப்பதையும் இழந்து விடுவதுதான் பெரிய முட்டாள்தனம். கிடைக்கும் உனக்கு நிச்சயமாக. உன்னை நேசிப்பவர்களை பாராட்டு, உன்னை நேசிப்பவர்களை பாராட்டு. உதவி தேவை என்பவர்களுக்கு உதவி செய். காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு. முக்கியமாக விலகியவர்களை மறந்தே விடு. உனக்காக இருக்கும் உறவுதான் உன் உயிர் நாடி. ஏனென்றால் எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது. எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று நீ தெரிந்து கொள்ளும்போது உன் வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்துவிடும் என் செல்லமே. இந்த சாயப்பா உனக்கென்று நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் என் வார்த்தைகள் என்றுமே பொய்யாகாது. நீ நினைத்தது விரும்பியது அனைத்தும் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. புரிகிறதா என் செல்லமே? பயந்து விடாதே. நானே அனைத்தும் வெகு விரைவில் கிடைக்கும்படி நான் நல்லதொரு வழியை நடத்தி காட்டுவேன் உன் சாயப்பா. உன் கஷ்டத்தில் கை கொடுக்க நான் இருக்கிறேன். என்னை நீ உயர்வாய், என்னை நீ அந்த சமயத்தில் உணர்வாய் என் செல்லமே. நீரைப் போல வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் நீரானது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீர் இல்லாமல் நம்மால் உயிர் எப்படி வாழ முடியும்? அதே போலத்தான் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழ கற்றுக்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சிறப்பாகும். சாயப்பா என்றுமே கைவிட மாட்டார் என்று முதலில் நம்பு. நான் உனக்கு நல்லதொரு வழியை காட்டிவிட்டேன். எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் கரம் கொண்டு உன்னை எப்பொழுது என் உன் என்னிடத்தில் இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த வாழ்க்கை, பிடித்த விஷயம், நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் மனம் உவந்து உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. நான் தோற்க மாட்டேன் என்ற பொய்யை ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஆனால் இல்லாமல் விடமாட்டேன் என்ற உண்மையை நிரூபிக்காமல் விடமாட்டேன் என்ற வைராக்கியம் இருக்க வேண்டும். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? தேவைப்படும் இடங்களில் பேசப்படாத உண்மை அனைத்தும் எப்பவுமே பொய்தான்.
இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையை தேடி போவது கிடையாது, தானாகவே அமைவதை வழிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் திருப்தி இல்லாமல் இருந்தால் நல்லது நடக்காது. திருப்தி இல்லாமல் இருந்தால் நல்லது எப்பவுமே நடக்காது. நல்லது நடப்பவை கூட தடைப்பட்டு விடும். நாம் இல்லைனா காணோம்னு கண் கவலைப்படுவதற்கு மட்டும் சிலர் இருந்தால் பத்தாது. தொலைய விட்டு அவன் தொலையட்டும் என்று சந்தோஷப்படுகிற சிலரும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். புரிகிறதா? ஆகவே தேவையற்ற உறவுகளால், தேவையற்ற உறவுகளின் வரவால் தான் முதலில் தொலைந்து போன நம்முடைய சந்தோஷம் தொலைந்து போகிறது நம்முடைய சந்தோஷம். நான் சொல்வது உண்மைதானே? உதாரணத்திற்கு மொட்டு மலர வேண்டும் எல்லாம் நல்ல நேரத்திற்காக காத்திருக்குமா? இல்லைதானே. விடியற் காலையில் பறக்கும் பறவை நல்ல நேரம் பார்த்து கிளம்புமா? இல்லைதானே. நொடி முள் கூட நல்ல நேரத்திற்காக காத்திருப்பதில்லை. நொடி பொழுது கூட நீ தயங்காதே, நல்லதை செய்யும். உனக்காக எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் என் செல்லமே. ஆகவே நீ எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயம் நல்லதொரு விடியலில் நடக்கப் போகிறது என்பது உண்மை. அது தெரியாமல் மனதை போட்டு குழப்பிக்கொண்டு நீ ஏன் தவித்து கொண்டிருக்கிறாய்? மனதை போட்டு குழப்பாமல் மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு இரு என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு. உன் நன்மை தாமதமாக அல்ல, திடீரென வரப்போகிறது. சாயி சாயி என்று பதிவிடு, நிச்சயமாக மகிழ்ச்சியான விஷயம் நடக்கும். நீ செய்ய முடியாத எந்த ஒன்றையும் இந்த சாயப்பா உன்னிடம் ஒப்படைப்பதில்லை. உனக்குள் உறங்கிக் கிடக்கும் தெய்வீக வலிமையை நன்றாக அறிந்த பிறகுதானே உனக்கு பொறுப்பை தந்தேன். நீ வலிமையான உயிர் என்பதால் தான் மற்றவர்கள் தாங்க முடியாத சுமையையும் நீ அமைதியாக தாங்கி நிற்க முடிகிறது. நீ மாயையின் வழிகளில் தடுமாறாமல் உண்மை நோக்கி செல்கிறாய். ஒரு கோவிலின் கருவறையில் இருப்பது போல் உன்னுள் நான் உரைகிறேன். உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு சாதாரணமல்ல என் செல்லமே. நீ தனியே நின்று எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல், எந்த பாதுகாப்பும் இன்றி உனது உள்ளாற்றலால் வாழ்க்கையை உருவாக்கி வருகிறாய். தனி ஒரு செடியை தோப்பாக மாற்றும் அருள் உனக்கே உரியது. ஏனென்றால் உனக்கு உன்னுள் நான் விதைத்த விதை நம்பிக்கை என்னும் மரம். அதை பொறுமை, அருள் ஆகியவற்றில் வளர்த்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா என் செல்லமே? உன் தோள்களில் சுமைகள் இருப்பதை நான் அறிவேன். ஆனால் நினைவில் கொள், சுமைகளை பற்றி கவலைப்படாமல் வாழ்க்கை தந்த நன்மைகளை எண்ணி பேசிக்கொள். நன்மையை பகிர்ந்தால் இந்த பிரபஞ்சம் அதனை ஆயிரம் மடங்கு திருப்பித் தரும். உன்னை கலங்க வைக்கும் விஷயங்களிலிருந்து விலகியே இரு.
அது எவ்வளவு கவர்ச்சியாக தோன்றினாலும் உன் ஆற்றலை சிதறச் செய்யும். மனதில் எதை வைக்கிறாயோ அதிலேயே உன் சக்தி சென்று சேர்கிறது. ஆகையால் நன்மையே நினை, அமைதியான சிந்தனை செய். அதுவே உன்னை உயர்த்தும் வழி, அதுவே அருளின் வழி. சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. என் செல்ல குழந்தைக்கு எதிர்காலத்தை உருவாக்கும் சக்தி உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதை எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதை உன் வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கிறது. தினமும் ஒரு படி முன்னேறு, ஒவ்வொரு நாளும் சிறு மாற்றம் ஏற்படுத்து. அதுவே உன்னை அது உண்மையான சாதனைக்கு தலைமை நடத்தும். உன் சிறந்த வெற்றி இன்னும் உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே. விழுந்தாலும் பயப்படாதே, அஞ்சாதே. மீண்டும் எழுந்து முதலிலிருந்தே தொடங்கு. அதுவே முன்னேற்றத்தின் அர்த்தம். இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை செய்தாலும் அது ஒரு வட்டம் போல உன்னிடமே திரும்பி வரும். எந்த ஒரு நிகழ்வும் தற்செயலாக நடப்பதில்லை. ஒவ்வொன்றும் உன் ஆன்ம வளர்ச்சிக்காக நான் அமைத்த பாதைதான். உனக்கு வேண்டியதை உன் முயற்சியாலும் நம்பிக்கையாலும் நீயே நடத்தி செல்ல வேண்டும். அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலைதான் மாற்றத்தின் முதல் படி. நேற்று நடந்தது இன்று உனக்கு பாடமாகவும், இன்று நிகழ்வது நாளைக்கு வழிகாட்டியாகவும் அமைகிறது. காலத்தின் மூன்று நிலைகளும் ஒன்றுடன் ஒன்று இணைந்துள்ளன. அவற்றை உணர்ந்தால் வாழ்க்கையின் உண்மை அர்த்தம் வெளிப்படும். நீ அமைதியோடு முன்னேறு என் சரமே. இது சாய்பாபாவின் அருள்வாக்கு. ஒவ்வொரு அடியிலும் உன்னை வழி நடத்துகிறேன் உன் சாயப்பா. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.